வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் பருப்பெல்லாம் சேர்த்து புதினா சட்னி வித்தியாசமான சுவையில் செய்திருக்குங்க. இந்த மாதிரி முறையில் நம்ம சட்னி செய்து கொடுக்கும் போதுங்க இட்லி ஆகட்டும் தோசை ஆகட்டும் ஒன்று எக்ஸ்ட்ரா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இது வந்து இட்லி, தோசை, பணியாரம், ஆப்பம் இதெல்லாத்துக்குமே தொட்டுக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் எல்லா விதமான கலவை சாதத்துக்கும் கூட இந்த சட்னி கொஞ்சம் கெட்டியாக அரைச்சி சைடிஷாகவும் வச்சுக்கலாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்திக்கும் கூட தொட்டு சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சட்னிக்கு முதல்ல பருப்பு எல்லாமே வறுத்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சுங்க. இதில் 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 டேபிள் ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, 3 டேபிள் ஸ்பூன் வேர்க்கடலை. செவந்து வரும்போது எடுத்துக்கணுங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சுக்கணுங்க, இல்லாட்டி மீடியம் ஹை ஃப்ளேம் வச்சு வறுத்துக்கணும். கருக விட்டுறக்கூடாது. பருப்பு நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு தட்டுக்கு மாற்றி சூடாக வச்சுக்கலாம். இந்த அளவுக்கு செவந்து வரும்போது எடுத்துக்கிட்டால் சரியாக இருக்கும். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாங்க. 2 பெரிய வெங்காயம். வெங்காயம் வதங்கிறது கூடவே 3 பூண்டு பல், அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு மிளகாய் சேர்த்துக்கலாங்க. இது காரமான பச்சை மிளகானால 2 எடுத்துருக்கேங்க. வரமிளகாய், பச்சை மிளகாய் இதில் எந்த மிளகாய் வேணாலும் கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்தளவு மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இது கூட ஒரு தக்காளி, இது கூடவே சிறிதளவு புளி. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துடுச்சுங்க. இது கூட 2 கைப்பிடி அளவுக்கு புதினா தழை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நல்லா தண்ணியை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் புதினா கழுவுனதை சேர்த்துக்கணுங்க. தண்ணியே இருக்கக்கூடாது. இப்போ எல்லா பொருளும் நல்லா வதங்கிடுச்சுங்க. இறக்கி வச்சு சூடாற வச்சுக்கலாம். மிக்சி ஜாரில் வறுத்த பருப்பு எல்லாமே சூடாரிச்சுங்க, அதை சேர்த்துக்கலாம். இது கூடவே வதக்கின வெங்காய, தக்காளி, புதினா எல்லாம் சூடாரிச்சுங்க, இதையும் சேர்த்துக்கலாம். இது கூடவே சட்னிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து தண்ணி சேர்க்காம அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இந்த பக்குவத்துக்கு சட்னி அரைச்சிருக்குங்க. வேணும்னா எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கலாங்க. இது இட்லி, தோசை, பணியாரம் எல்லாத்துக்குமே வச்சு சாப்பிட்லாங்க. எல்லா விதமான கலவை சாதத்துக்கு சட்னி வந்து கெட்டியாக அரைச்சி சைடிஷாகவும் கூட தொட்டு சாப்பிட ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ அருமையான சுவையில் எல்லா விதமான பருப்பு சேர்த்து புதினா சட்னி வித்தியாசமான சுவையில் செய்திருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.